ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை நமக்காக அன்னதானம் வழங்கியவர்கள் நம்ம பிருந்தாவனத்துடைய அன்னதான அறங்காவலர் குழுவினரும் அன்னதான கமிட்டி இணைந்து வந்து இந்த அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவர்களும் அவரை சார்ந்தவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்று மாலை ஆறு முப்பதுக்கு இன்னைக்கு பௌர்ணமி, குரு ப-, குரு பூர்ணிமா. எல்லா குருவையும் நம்ம வணங்கணும். அதனால் குரு பூர்ணிமா இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள். அது ரொம்ப இதான நாள். அதனால் இன்றைக்கி வந்து மாலை ஆறு முப்பதுக்கு வந்து சத்யநாராயண பூஜை நடக்கிறதுக்கு. சத்யநாராயண பூஜை இங்கே வந்துட்டு இருக்குன்னு தெரியும், அவ்வளோ சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியும். அந்த விதத்தில் இன்றைக்கும் வந்து சத்யநாராயண பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கிறதுக்கு. அந்த சத்யநாராயண பூஜையிலையும் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணுங்கிறது நேரம் தெரிவிச்சுக்கிறேன். அடுக்காச்சார்னு சொல்லுவாங்க. டீக்கா அப்படின்னா விளக்க உரை. எல்லா எப்பேற்பட்ட கிரந்தத்துக்கும் அவர் வந்து அவர்னால் விளக்கம் வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. விளக்கம் எதாக இருந்தாலும் விளக்குவார். அதனால் அவர் டீக்காச்சார்னு சொல்லுவாங்க. அவருடைய ஒ-, பேர் வந்து ஜெயதீர்த்தர். அவருடைய ஆராதனை வந்து இவர் குரு. அவருடைய ஆராதனை வந்து வர செவ்வாய்க்கிழமை ஒன்பது மணிக்கு வந்து ஆரம்பமாக இருக்குது. அபிஷேகத்தோட காலையில் நிர்மாலயம் முடிஞ்சு ஒன்பது மணிக்கு அபிஷேகம், அதை தொடர்ந்து தீபாராதனையும் அன்னதானம் நடக்கிறதுக்கு. அன்னதானத்தில் வந்து இந்த மாதத்துலேருந்தே ஒன்று என்ன இன்னொன்று சொல்லணும் உங்கள்கிட்ட, சாத்தூர் மாத விரதம்னு சொல்லி நம்ம வருடா வருடம் நான்கு மாதங்கள் கடைபிடிப்போம். சாத்தூர் அப்படின்னா நாலு. முதல் மாதம் வந்து காய்கறிகள் வந்து சமையல்லையோ அவர் அத்தோ அதுத்தோ இருக்காது, தேங்காய் உடைக்கிறதோ எதுவும் இருக்காது. மாம்பழம் மட்டுமே தான் நைவேத்தியம். ஒரே ஒரு விதை இருக்கக்கூடிய மட்டும்தான் வந்து நைவேத்தியம் பண்ணுவோம். அதை இந்த மாதம் ஃபுல்லாகவே அந்த மாதம் இருக்கும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தயிர், தயிர் இருக்காது. ராகவேந்திர சுவாமியுடைய ஆறாவது டைமில் பார்த்தீங்கன்னா தயிர் அபிஷேகம் பண்ண மாட்டேன், அதனால் தயிர் இருக்காது. அதை தொடர்ந்து பால், சீரா விரதம்னு சொல்லுவோம். சீரானா பால், பால் விரதம் இருக்காது, பால் அபிஷேகம் பண்ண மாட்டான். அடுத்தது வந்து கடைசியாக இருக்கிறது வந்து பருப்பு, சுத்தவேளை விரதம்னு சொல்லி பருப்பு இருக்காது சமையலில். இந்த நான்கு மாதங்களை வந்து வருடா வருடம் நம்ம வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டுருக்கிறோம். அது வந்து இந்த வியாழக்கிழமையிலேருந்து சாத்துர் மாத விரதம் ஆரம்பம். இளநீ கூட இந்த தடவை இருக்காது. அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லையா, அதனால் இளநீ கூட அபிஷேகம் பண்ண மாட்டோம். அதனால் பா பால் வாங்கிட்டு வாங்க, தயிர் வாங்கிட்டு வரலாம். மாம்பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா முந்தின நாளாக கொடுக்கணும். மாமி வந்து நம்ம தீவனத்திற்காக பிருந்தாவன பசுக்களுக்கு புண்ணாக்கு முப்பது கிலோ ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் மதிப்புள்ள புண்ணாக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே போல் திரு ராமநாதன் தீவனத்துக்காக ரூபாய் நூறு, திரு லலிதா மாமி வந்து தீவனத்துக்காக ரூபாய் முந்நூறுரூவா கொடுத்துருக்காங்க. திரு விக்னேஷ்குமார் அவங்க வந்து அன்னதான நன்கொடை வந்து ஐநூற்றோரு ரூபா கொடுத்துருக்காங்க. செல்வி ஹரிதா அவங்க வந்து தீவனத்துக்காக நூறுரூவா கொடுத்துருக்காங்க. லோகநாதன் செண்பகமும் தீவனத்துக்காக நூறுரூவாயும், கார்த்தி தீவனத்துக்காக நூறு. இந்த உயிரால் அனைவருமே வாழ்க்கையில் எல்லா வளம் பெற அவர்களுக்காகவும் அவர்கள் குடும்பத்துக்காகவும் நம்ம இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அவங்களுக்காக நல்லா நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியம் பெற சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சாமி தீவனத்துக்கு.